Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி அருமையான தேங்காவே இல்லாத தேங்காய் chutney தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்ச chutney எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் காரத்துக்கு நான் 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகாவை சேர்த்துட்டு கலர் மாறாமல் லைட்டாக நம்ம இதில் எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் சேர்த்து செய்கிற மாதிரியே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துட்ட பிறகு நான் அரை கப் அளவுக்கு இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு chutney நல்லா ஆறி வரட்டும். இப்போ chutney பார்த்து நல்லா ஆறின பிறகு நான் இதை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு வச்சுருக்கேன். இதில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி chutney நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ chutney பார்த்திங்கன்னா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னியை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ chutney நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப்பில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு சேர்த்துருக்கேன். இந்த chutney நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கனாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் கெட்டி chutney மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா chutney ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அதே சமயத்தில் ரொம்ப கெட்டி chutney மாதிரி கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் எடுத்திருக்கேன். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இட்லி, தோசை, இந்த மாதிரி பணியாரம், சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு chutney ரெடி பண்ணியாச்சு. இதில் தாளிப்பு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாவும் நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். தாளிப்பு வீடியோ சேர்க்கல, சேர்த்தனா ரொம்ப வீடியோ பெருசாக இருக்குன்றதால சேர்க்கல. இப்போ கலந்து விட்டுட்டு நமக்கு நல்லா அருமையான தேங்காய் இல்லாத pottukadalai chutney ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.